சற்று முன் வெளியான தகவல். ஜிஎஸ்டி வரி குறைப்பு. பேக்கேஜ் செய்யப்பட்ட பொருட்களை வாங்க போறீங்களா? அப்போ இதை நோட் பண்ணுங்க. அதாவது சரக்கு மற்றும் சேவை வரியின் ஜிஎஸ்டி புதிய விதிகள் அமலுக்கு வரும் நிலையில் பேக்கேஜ் பொருட்களை உற்பத்தி செய்யும் நிறுவனங்களுக்கான விதிமுறைகளை மத்திய நுகர்வோர் விவகார அமைச்சகம் தளர்த்தியுள்ளது. இதனால் நுகர்வோர் விவகாரத்துறை வெளியிட்ட அறிவிப்பின்படி மாற்றப்பட்ட விலை ஸ்டிக்கர்களை தாமாக முன்வந்து பயன்படுத்த நிறுவனங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதாவது உற்பத்தியாளர்கள் புதிய விலைக்கான ஸ்டிக்கர்களை பேக்கேஜில் ஒட்டிக்கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டு உள்ளது. மேலும் உற்பத்தியாளர்கள் மற்றும் இறக்குமதியாளர்கள் திருத்தப்பட்ட விலைகளை இரண்டு செய்தித்தாள்களில் வெளியிட வேண்டும் என்ற கட்டாயமும் நீக்கப்பட்டுள்ளது. ஆகையால் விலை திருத்தங்களுக்கு மாறுவதற்கான எளிய நடைமுறைகளை கோரி பல்வேறு தொழில் மற்றும் வர்த்தக சங்கங்கள் அளித்த மனுக்களின் அடிப்படையில் இந்த மாற்றங்களை செய்யப்பட்டுள்ளது. திருத்தப்பட்ட ஜிஎஸ்டி விகிதங்கள் செப்டம்பர் 22 முதல் அமலுக்கு வர உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.